அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாகற்காயில் பக்கோடா செய்ய போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பாடு சைடிஷாகவும் சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்கிறத நம்ம கிச்சனில் பார்க்கலாம் வாங்க. ஒரு பாகற்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். முழுசாக கட் பண்ணிவிட்டு அதில் நடுவில் உள்ள விதைகளெல்லாம் எடுத்துருவோம். ஒரு பாகற்காயும் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள விதைகள்லாம் எடுத்தாச்சு. இதை நான் ரெண்டு பாகமாக பிரித்து எடுத்து வச்சுக்கேன். அதாவது இது 150 கிராம் அளவில் பாகற்காய். இதை ரெண்டு முறையில் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ ஒரு பாகத்துக்கு இந்த பாகற்காய்க்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த அளவுக்கு கால் அளவு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்குருவோம். கொஞ்சம் உப்புத்தூள் சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துக்குவோம். கடலை மாவில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் அரை கப்பு, அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பத்தாட்டி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குருவோம். கொஞ்சம் புதினாவை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி கீரையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் சேர்த்துருவோம். இதுக்கு வெங்காயம் வந்து 2 வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை இதில் இப்படி துருவி எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்தால் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். சின்னதாக இருக்கிறதுனால 2 வெங்காயம் எடுத்துருக்கேன். வெங்காயத்தை துருவி எடுத்தாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வைக்கும்போது அதுவே தண்ணி விட்டு ஊறிடும். அதனால் தண்ணி ஊற்றாமையே மிக்ஸ் பண்ணிடுவோம். எல்லாத்தையும் நல்லா பிரட்டியாச்சு. நமக்கு ஃபஸ்ட்டு இப்படி தான் பிசு பிசுப்பாக தெரியும். அதை அப்படியே 10 நிமிஷம் வைக்கும்போது நல்லா ஊறி தண்ணி சத்து விட்டு குழ குழன்னு ஆகிடும். அதனால் இதை அப்படியே 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அடுத்த ரெண்டாவது முறையை பார்ப்போம். அடுத்த முறைக்கு இஞ்சி பூண்டுலாம் நமக்கு தேவையில்லை. ஆச்சி பஜ்ஜி மாவு இருக்குல்ல, இன்ஸ்டன்ட் ஃப்ளார், அதில் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்குருவோம். இதில் எல்லாமே மிளகாய் உப்பு எல்லாம் சேர்ந்துருக்கும். கொத்தமல்லி கீரை மட்டும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்குருவோம். இதையும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நமக்கே தெரியும் பெரட்டும் போது எந்த அளவுக்கு மாவு வேணும்னு, அந்த அளவுக்கு சேர்த்து பெரட்டிக்கலாம். நம்ம எல்லாம் சேர்த்து ஊற வச்சிட்டோம். இதுக்கு வந்து கொஞ்சம் அரிசி மாவு சேர்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும், நமக்கு பாகக்காய் முருகி வரும். அதனால் வறுத்த அரிசி மாவு இருக்குல்ல, வறுத்த அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் பச்சை மாவு கூட சேர்த்துக்கலாம். இந்த வறுத்த அரிசி மாவில் கொஞ்சம் எடுத்து ஊற்றி விட்டுருவோம். இதையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிடுவோம்.
அரிசி மாவும் சேர்த்தாச்சு. ஊறின பிறகு பொரிப்போம். மாவும் சேர்த்து நல்லா ஊறிடுச்சு. அதாவது ரொம்ப தண்ணி ஆகிடாமல் இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம சேர்க்குற மாவுலாம் பாகக்காயோடு சேர்ந்துருக்கும். இல்லைனாக்கா தண்ணி மாதிரி கலண்டு ஓடிடும், பாகக்காய் மட்டும் தண்ணியாக வந்துடும். அதனால தான் நம்ம தண்ணி அதிகமாக சேர்க்காம இந்த பக்கத்துக்கு எடுத்துக்கிட்டோம். இப்போ சரியான அளவு வந்துருச்சு. எண்ணெய் அடுப்பில் சட்டியில் சுட்டுருச்சு. அதாவது ஒன்று ஒன்றா எடுத்து போடணும், மொத்தமாக எடுத்து போடக்கூடாது, ஒவ்வொரு பீஸாக எடுத்து போடணும். அதிக ஆயில் சேர்க்கல, கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். பொரிய பொரிய கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் முருகிருச்சு, பிரட்டி போடலாம். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி முருகட்டும். எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்துருச்சு. இதோட எடுத்துருவோம். வேகும்போதே வாசனை கமகமன்னு இருக்குது. இது எண்ணெயே உரியாது அதிகம், அப்படியே இருக்கும். நம்ம தண்ணி அதிகம் சேர்க்காததுனால எண்ணெயவே குடிக்காது. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துருவோம். இஞ்சி பூண்டு கடலை மாவு மசாலா எல்லாம் சேர்த்து ஒரு வகையான பாவக்காய் பொரிச்சாச்சு. இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு, அதாவது ஆச்சி பஜ்ஜி மாவு சேர்த்து பொரிச்சிருக்கேன். ரெண்டு வகையில் பொரிச்சிருக்கேன். நேரம் இல்லைன்னா டக்குன்னு பஜ்ஜி மாவை கலந்து கொஞ்சம் புதினா கொத்தமல்லி கட் பண்ணி போட்டு பொரிச்சாலும் நல்லாயிருக்கும். எப்படி செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதே பக்குவத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு கருவேப்பிலை கொத்தையும் பொரிச்சு போட்டிருக்கேன். இதோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதை அடிக்கடி வீட்டில் செய்வேன். எண்ணெயை ரொம்ப இது உரியாது. இந்த கீழே டிஷ்யூ பேப்பரில் பார்த்தீங்களா, அதிகம் எண்ணெயே உரியாது. நம்ம தண்ணி அதிகம் சேர்த்தா தான் எண்ணெயை உரியும். தண்ணி அதிகம் சேர்க்காம இந்த பக்குவத்துக்கு பரட்டும்போது நல்லாயிருக்கும். பாகக்காய் சிப்ஸு மென்று சாப்பிடும்போது முழு முழுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது பொரிச்சு வச்சோன்னா எங்கள் வீட்டில் வெறுமனே சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே பக்குவத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Thondi Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புதுவகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.